அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை எதை எதை ராஜா கிட்ட கேட்கணும்னு தோணுச்சோம், எதை சித்தப்பா கிட்ட கேட்கணும்னு தோணுச்சோம், எதை மாமா கிட்ட கேட்கணும்னு அங்க முடிஞ்சு எது தோணுச்சோ.
எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம். தேடினோம்.
நிறைய பேர்ட்ட சில காரியம் கேட்கணும்னு தோணுது இல்ல, கேட்கணும்னு தோணுது இல்ல, கேட்கணும்னு தோணுது, வெக்கமா இருக்கு. ஏன் வெக்கமா இருக்கு? அப்பா கரம் என் கூட இருக்கு. எனக்கு நிறைய விஷயம் ஹே இவங்கள்ட்ட போய் கேளு கேட்கணும்னு தோணுது, ஆனா எனக்கு வெக்கமா இருக்கு. ஏன்? ஏன்னா எனக்கு தெரியும் என் தேவனுடைய கரம் என் மேல இருக்கு. எத்தனை பேருக்கு உணர்றீங்க அவருடைய கரம் என் மேல இருக்கு?
ஆமென்.
எத்தனை பேர் உணர்றீங்க? இப்படி நீங்க வெக்கப்படுறதே அவர் ரசிப்பார். என் பிள்ளை வெக்கப்படுறான் கேட்க. சோதோமின் ராஜா வந்ததும் ஆபிரகாமுக்கு இப்படி கை நீட்ட மனசு வரல. என் பிள்ளை வெக்கப்படுறான். அதாவது அவரு கோச்சிப்பாருன்னு சொல்லி, அவருக்கு ஃபீல் ஆயிருன்னு சொல்லி இன்னொருத்தங்கள்ட்ட கேட்காம இருக்கிறோம் தெரியுமா? இது கூட கர்த்தரை பிரியப்படுத்துகிற செயல்.
ஆமென். ஜீசஸ்.
ஹல்லேலூயா. வெக்கமா இருக்கு. ஆமென், ஆமென். நம்பணும். ஏன்னா அவருடைய கரம் தான். தாயின் வயிற்றில் உற்பவித்தது முதல் என்னை ஆதரித்தார். என்னை ஃபர்ஸ்ட் பார்த்த கண்கள் அவருடைய கண்கள். என்னை ஃபர்ஸ்ட் கை நீட்டி எடுத்தது அவர்தான்.
ஆமென்.
அதாவது வெளியே, அதாவது கன்சீவ் ஆகி அந்த டெலிவரி டைம் சொல்லுவாங்க, நல்லா புஷ் பண்ணுங்க, புஷ் பண்ணுங்க. எங்க புஷ் பண்ண? நான் நம்புறேன். தாவீது சொல்றார், என்னை தாயின் வயிற்றிலிருந்து எடுத்தவர். வெளியே டாக்டர்ஸ் எல்லாம் அப்படி கை நீட்டிட்டு இருப்பாங்க, உள்ள இருந்து ஒரு கரம் அந்த பிள்ளை அப்படியே கொடுக்கும்.
நீ நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரம்.
Glory.
நீ நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரம் என் ஆதாரமே.
உங்க கரங்கள். ஆமே ஆமே. அப்பா கரம் இருக்கு. அன்னையிலிருந்து அவர்தான் ஓசியால இருக்கு. நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன். எடுத்துட்டு விடல, நடக்க பழக்கி. என் நீதியின் வலது கரத்து பூமியின் கடையாந்திரத்திலிருந்து எடுத்து அழைத்து வந்து எடுக்கிறார், நடத்துகிறார். இங்க பாரு, நீ என் தாசன், நீ என் பிள்ளை, நான் உன்னை வெறுக்கல, என் நீதியின் வலது கரத்தினா. ஆண்டவரே, எனக்கு சில காரியங்கள் இந்த ஆள்கிட்ட கேட்கணும்னு தோணுது, கேட்டா ஆனா எனக்கு வெக்கமா இருக்குப்பா அப்படியேங்கிற நிலைமை வரும்போது நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்தில் அதை நம்ம எப்ப ஆண்டவர்கிட்ட கேட்போம் தெரியுமா? ராஜா கிட்ட கேட்டு ராஜா நோ சொன்னதுக்கு அப்புறம் ராஜாதி ராஜாவே முதல்ல போறது ராஜாவே இல்ல. அதாவது இந்த காரியத்தை இயேசுவின் நாமத்துல இன்னொரு டெஸ்டிமனி, நான் அந்த பேப்பர் எடுத்துட்டு வரல. ஒரு சகோதரி அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு அதாவது பாத்ரூம்ல போய் போதை போட்டுட்டு வருவார். ஏமானா பாத்ரூம் போயிட்டு வரேன், ரொம்ப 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 நேரம் கழிச்சு வருவார். உள்ள போய் போட்டுட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா போகும்போது அழகா போனாரு, வரும்போது டான்ஸ் ஆடிட்டு வந்தாரு. இந்த அம்மா சொல்லி சொல்லி பார்த்தாங்களாம், கேட்கல. அப்புறம் பார்த்தாங்க, இனி இவர்கிட்ட போய் என்ன சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆகஸ்ட் ஃபாஸ்டிங் பிரேயர்ல அது மட்டும் இல்ல, எங்க வச்சிருக்காங்கன்னு இவங்களுக்கு கண்டுபிடிக்கவும், அது பாத்ரூம்குள்ளேயும் ரகசிய அறைகள் இருக்கிறது. நம்ம ஜெபம் பண்ணி இந்த ஆகஸ்ட் ஜெபம் பாதி ஆகல, அவர் சொன்னாராம், இந்த இடத்துல இருக்கு எடுத்து போட்டுரு, இனி எனக்கு அது வேண்டாம். ஏங்க, யார் யார்கிட்ட என்னெல்லாமோ கேட்டு தானங்க வெட்கப்பட்டு வந்திருக்கிறீங்க. நீ கேட்க வெட்கப்படு, நீ ஏன் கேட்டு வெட்கப்படுற?
ஆமென்.
நீ கேட்டு வெட்கப்படுறது அசிங்கமா? கேட்க வெட்கப்படுறவன் கேட்க வெட்கப்படுறேன்னா மானஸ்தன். ஆனா நம்ம நிறைய கேட்டு வெட்கப்படுறோம். கேட்டு அதான் மோசேக்கு தாங்க முடியல. ஆண்டவரே, நான் நேர போனேன் பார்வோன்ட்ட போய், ஜனங்களை போக விடு, ஓடிரு. என்னாண்டவரே என்ன ஏன் இங்க கொண்டு வந்தீங்க? எவ்வளவு வலிச்சு. நம்ம நிறைய வெட்கப்பட்டது கேட்க அல்ல, கேட்டு. உண்மைதானே? சிலர்கிட்ட கேட்கும் போது சிலர் மேலையும் கீழே ஒரு பார்வை பார்ப்பாங்க, அதுலயே நம்ம டவுன் ஆயிரும் இல்ல? சிலர்கிட்ட கேட்கும் போது சிலர் என்னெல்லாம் பேச முடியுமோ பேசுவாங்க. சரி, தந்துட்டு பேசினா கூட இப்படிதான் எங்க அப்பா ஊழியத்துக்கு வந்து ஆரம்பத்துல அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்க வேற ஒரு மார்க்கத்துல இருந்து கிறிஸ்தவத்துக்கு வராங்க. அப்ப அவங்க நினைச்சாங்க, கிறிஸ்தவங்க எல்லாம் அதுவும் இந்த பெந்தேகோஸ்தேக்காரங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சாங்க. அப்படி நினைச்சுதான் ஒரு மீட்டிங் போனோம் அப்பாக்கு. ஒரு மீட்டிங் போனோம். அப்ப அந்த ஊர்ல ஒரு பெரிய பண்ணையார் இருந்தார். அவங்கள தெரியும்ல, உள்ள காசு வச்சா வெளியே தெரியற மாதிரி தான் சட்டப்பட்டு உள்ள காசு வச்சுட்டு இப்படிதான் நிற்பாங்க. அப்போ அவர் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு, எங்க அப்பா, தம்பி உன் சாட்சி கேட்டேன் தம்பி, ரொம்ப சூப்பர் தம்பி அப்படின்னு கேட்கும்போது எங்க அப்பா, சரி ஒரு இடம் மீட்டிங் போகணும், ஒரு ரூபாய் இருந்ததுன்னா போயிட்டு எல்லாம் வந்துடலாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட, ஐயா எனக்கு வந்து இந்த ஒரு மீட்டிங் போகணும், ரொம்ப தூரம், ஒரு ரூபா கொடுப்பீங்களா, நான் போயிட்டு வந்துடுறேன். தம்பி இங்க வா அப்படி சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போயிட்டு, இப்போ என்கிட்ட கேட்டது இருக்கட்டும், இனி என்கிட்ட இல்லை யார்கிட்டையும் கேட்காத, சரியா? இப்படி ஒரு ரூபாய் கொடுத்துட்டு சொல்லியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சிலர் ஃப்ரீயா ஆலோசனை கொடுப்பாங்க பாருங்க அப்படி சொல்லிட்டு எங்க அப்பா அதை சொல்லும்போது சொல்லுவாங்க, அந்த மனுஷன் ஒரு ரூபா தந்துட்டு சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் கேட்டிருப்பேன். அப்படி அவருக்கு எங்க அப்பா என்னது இது? ஏன்னா எங்க அப்பா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில வளர்ந்தவங்க, அந்த வீட்டுல ஒரு குறை கிடையாது, நல்லா வளர்ந்தவங்க. சரி, நான் என்ன கேட்டேன், எனக்கு எங்க வீட்டு வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு மீட்டிங் போகணும், என் சாட்சியை சொல்லணும், அதுக்கு தான் நான் கேட்டேன். ஆனா இப்படி இந்த மனுஷன் பண்ணிட்டாரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வயல் வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது ஆண்டவர் வந்து அப்படி தட்டுறாங்களாம். தட்டி கேட்கிறாங்க, நான் உனக்கு தந்த ரட்சிப்புக்கு விலை ஒரு ரூபாய் தான் நான் கேட்டாங்க. எங்க அப்பா திரும்பி பார்க்கறாங்க, ஒருத்தர் இல்ல, திருப்பி ஆண்டவர் பேசுறார், நான் உனக்கு தந்த ரட்சிப்புக்கு விலை ஒரு ரூபாய் தானா. எங்க அப்பா அந்த இடத்துல முழங்கால் போட்டு சொன்னாங்க. அப்பொழுது வயது 19. ஆண்டவரே நான் இப்ப சொல்றேன், என் மரணம் வரைக்கும் நான் பட்டினியா இருந்தாலும் இருப்பேனே தவிர ஒருத்தங்க கிட்ட கூட நான் காசு கேட்க மாட்டேன்.
கர்த்தர் நடத்தலையா? 5 பிள்ளைங்க, 5 பிள்ளைகளுக்கு திருமணமாக அவங்க பார்க்க வச்சாங்க ஆண்டவர். அவர் மரித்து இந்த ஊருக்கு வரும்போது ஒண்ணுமே இல்லாம வந்தாங்க. அவர் மரித்து அவர் அடக்கம் பண்ண கொண்டு போகும்போது நாகர்கோவில் ஊரே திரும்பி பார்த்துச்சு. இது கர்த்தருடைய கரம். தேவனிடத்தில் அதை தேடினோம். ஏன் கர்த்தருடைய கரம் வெளிப்பட மாட்டேங்குது தெரியுமா? எங்கெல்லாமோ தேடுறோம், யார்ட்டெல்லாமோ தேடுறோம். எங்க ஒண்ணு நீ மீட்டெடுக்கப்பட்டவள், மீட்டெடுக்கப்பட்டவன் என்பதை ஏன் மறந்து போற? ஆமென். ஹல்லேலூயா.